Hello friends, welcome back to our Manakolam Cooking channel. இன்றைக்கி நம்ம ரொம்ப ரொம்ப சூப்பரான ஒரு டிஃபன் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். உங்கள் வீட்டில் தோசை மாவு இருந்ததுன்னா கொஞ்சம் இன்க்ரீடியன்ட்ஸ் மட்டும் நம்ம அதில் ஆட் பண்ணால் போதும். ஒரு அட்டகாசமான டிஃபன், எல்லாருக்கும் பிடிச்ச மாதிரி வெறும் பத்தே நிமிஷத்தில் நம்ம அதை செஞ்சு அசத்தலாம். வாங்க அதை எப்படி செய்கிறதுன்னு நம்ம வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். எல்லோரும் ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.
நான் வந்து இங்கே தோசை மாவு வந்து ரெடியாக வச்சுருக்கேன். தோசை மாவு கன்சிஸ்டன்சி பாருங்கள், இந்த மாதிரி நல்ல திக்கான கன்சிஸ்டன்சியாக இருக்கணும். பாருங்கள், நான் எடுத்துக்கிட்டேன். இந்த அளவுக்கு நல்லா திக்காக இருக்கணும். இந்த மாவில் வந்து ஆல்ரெடி உப்பெல்லாம் மிக்ஸ் பண்ணி ரெடியாக வச்சுருக்கோம். இப்போ இதில் ஆட் பண்ணுறதுக்கு நல்லா ரெண்டு பெரிய சைஸ் வெங்காயத்தை நல்லா ஃபைனாக சாப் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. அதே மாதிரி ரெண்டு பெரிய சைஸ் கேரட்டை இந்த மாதிரி நல்லா துருவி எடுத்துக்கலாம். ஒரு கப்பு வந்து தேங்காய், கொஞ்சமாக பெருங்காயம், ஒரு ஸ்பூன் ஜீரகம், ஒரு பச்சை மிளகாயும் இந்த மாதிரி சின்ன சின்னதாக கட் பண்ணிக்கோங்க. கருவேப்பிலை, கொத்தமல்லி, இந்த அளவுக்கு ஒரு துண்டு இஞ்சியை ஃபுல்லாக நல்லா இந்த மாதிரி சீவி வச்சுருக்கோம். இப்போ இவ்வளோ தான் தேவையான இன்க்ரீடியன்ட்ஸ். இப்போ ஒவ்வொன்றா நம்ம இந்த மாவில் ஆட் பண்ணிடலாம். இப்போ ஃபஸ்ட்டு மாவில் நம்ம கட் பண்ணி வச்சுருந்த வெங்காயத்தை ஆட் பண்ணிக்கலாம். கேரட் சேர்த்துக்கலாம். தேங்காய் துருவல், நம்ம எடுத்து வச்சுருந்த இஞ்சி, பச்சை மிளகா, கருவேப்பிலை, கொத்தமல்லி இது எல்லாத்தையுமே நம்ம ஆட் பண்ணிடலாம். ஜீரகம், கொஞ்சமாக பெருங்காயத்தையும் ஆட் பண்ணிடலாம். இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நம்ம வந்து நல்லா மிக்ஸ் பண்ண வேண்டியதான். இந்த வெங்காயம், கேரட் அது எல்லாமே போட்டிருக்கோம். அதனால் எல்லோரும் விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. சாதாரணமாக நம்ம தோசை சாப்பிட்றதோட இந்த மாதிரி சில இன்க்ரீடியன்ட்ஸ் எல்லாம் ஆட் பண்ணிவிட்டு இந்த ரெசிபியை ஒரு தடவை செஞ்சு கொடுங்க. எல்லோரும் ரொம்பவே விருப்பப்பட்டு சாப்பிடுவாங்க. குழந்தைங்களுக்கெல்லாம் கூட கொடுக்கலாம், ஆசையாக சாப்பிடுவாங்க, திரும்ப வேணும்னு கேட்டு. அதனால் இந்த மாதிரி ஒரு தடவை ட்ரை பண்ணுங்கள். ஃபஸ்ட்டு இது எல்லாமே நல்லா சேர்கிற மாதிரி இந்த அளவுக்கு நம்ம கலந்தாச்சு. பாருங்கள், நான் உங்களுக்கு எடுத்து காட்டுறேன். இப்போ வந்து பாருங்கள், ரொம்ப ரொம்ப திக்கான கன்சிஸ்டன்சியில் இருக்கிற மாதிரி இருக்குது. அதனால் நான் வந்து இப்போ கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிக்கிறேன். ரொம்ப தண்ணி சேர்க்க வேண்டாம். இது வந்து கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கணும். அதனால் கொஞ்சமாக மட்டும் தண்ணி ஆட் பண்ணிவிட்டு இதை வந்து நம்ம நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுக்கலாம். பாருங்கள், இந்த கன்சிஸ்டன்சியில் இருந்தால் போதும். தோசை மாவு நம்ம எப்பவும் விடுறத விட கொஞ்சம் திக்காக இருக்கணும். இப்போ சரியாக இருக்குது. இப்போ வந்து பாருங்கள், இந்த மாதிரி கடாயை எடுத்து வச்சுருக்கேன். இதில் வந்து ஒரு ரெண்டு ஸ்பூன் கிட்ட வந்து நான் எண்ணெய் விட்டுக்கிறேன். இப்போ இதில் நம்ம ரெடி பண்ண மாவுலேருந்து பாருங்கள், இந்த மாதிரி நல்ல ஒரு பெரிய குழிக்கரண்டி மாவு விட்டுட்டு இந்த மாதிரி லைட்டாக அப்படியே டேப் பண்ணிக்கோங்க. லைட்டாக அப்படியே ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுக்கலாம். இப்போ நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த சைடு வந்து நல்லா ரெடி ஆகட்டும். அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. இப்போ கரெக்டாக ஒரு மூணு நிமிஷம் இருக்குது. நம்ம ஓப்பன் பண்ணி பார்க்கலாம் எப்படி வந்திருக்குன்னு. பாருங்கள், நல்லா ரெடியாக இருக்கும்னு நினைக்கிறேன். சைடு அப்படியே மெதுவாக எடுங்க. நீங்கள் லேசாக எடுத்தாலே எவ்வளோ அழகாக வருது பாருங்கள். நம்ம அப்படியே திருப்பி போட்டுக்கலாம். ஆஹா, பார்த்தாலே அந்த அளவுக்கு சூப்பராக இருக்குது. நல்லா ப்ரௌனிஷாக நல்லா ரோஸ்ட்டாக இருக்குது. இந்த சைடும் நல்லா ரெடி ஆகட்டும். ஒரு ஸ்பூன் எண்ணெயை வந்து சுற்றி விட்டுட்டு நம்ம இதை க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம்.
இப்போ இன்னும் ரெண்டு நிமிஷம் இருக்குது, நம்ம திறந்து பார்க்கலாம். பாருங்க, இந்த சைடு நல்லா ரெடியாக இருக்குது. இதை வந்து நம்ம திருப்பி போட்டுக்கலாம். இதை வந்து நம்ம அப்படியே கூட சர்வ் பண்ணலாம் சூடாக. இதில் வந்து இன்னும் கொஞ்சம் டேஸ்ட்டுக்காக நம்ம வீட்டில் இருக்கிற இட்லி பொடி இருக்குல்ல, அதில் வந்து ஒரு ஸ்பூனை அந்த மாதிரி மேலே அப்படியே தோசைக்கு மேலே லைட்டாக அப்படியே ஸ்ப்ரிங்கிள் பண்ணிக்கோங்க. இது வந்து இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட்டுக்காக தான். இது மேலே அப்படியே நம்ம ஒரு ஸ்பூன் நெய் விட்டுக்கலாம். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம தடவிக்கலாம். அந்த மிளகா பொடி நெய் எல்லாமே அப்படியே நல்லா சேர்ற மாதிரி இந்த மாதிரி லைட்டாக அப்படியே தடவிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ இதை வந்து நம்ம சர்வ் பண்ண வேண்டியதான், எடுத்துடலாம். எவ்வளோ சூப்பராக வந்திருக்கு பாருங்கள். இப்போ இதை நம்ம பிளேட்டில் சர்வ் பண்ணிடலாம். சுட சுட சாப்பிட்டா தான் சூப்பராக இருக்கும். கேரட், வெங்காயம், தேங்காய் அதெல்லாம் போட்டு பண்ணனாலும் ரொம்ப ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். அது வந்து இட்லி பொடியை மேலே ஸ்ப்ரிங்கிள் பண்ணது இன்னும் கொஞ்சம் கூடுதல் டேஸ்ட். தொட்டுக்க எதுவுமே தேவையில்லை, அப்படியே கூட சாப்பிடலாம். அதே மாதிரி நான் உங்களுக்கு இன்னொன்று காட்டுறேன் பாருங்கள். அதே கடாயிலேயே ஒரு ஸ்பூன் நம்ம எண்ணெய் விட்டுருக்கோம். நம்ம இந்த மாவில் வந்து ஒரு கரண்டியை விட்டுட்டு இதே மாதிரி நம்ம டேப் பண்ணிவிட்டு நம்ம இதை வந்து க்ளோஸ் பண்ணி வச்சிடலாம். இந்த சைடு ரெடி ஆகட்டும். இப்போ இதையும் வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். பாருங்கள், அப்படியே திருப்பி போட்டுக்கோங்க. இதே கன்சிஸ்டன்சியில் நீங்கள் இதே மாதிரி பண்ணால் கரெக்டாக வரும். ஈஸியாக உங்களால் எடுக்க முடியும். இந்த சைடு ரெடி ஆகட்டும், மறுபடியும் க்ளோஸ் பண்ணி வச்சுருவோம். இப்போ இந்த சைடு நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம். ரொம்ப அருமையாக வந்திருக்கு. ஃபஸ்ட்டு இதை நம்ம திருப்பி போட்டுட்டு அதுக்கப்புறமா மேலே நம்ம இட்லி பொடி ஆட் பண்ணலாம். அதே மாதிரி மேலே தூவிக்கலாம். ஒரு ஸ்பூன் நெய்யையும் விட்டுடலாம். அதே மாதிரி மேலே அப்படியே தடவி விட்டுக்கோங்க. இப்போ இதையும் வந்து நம்ம எடுத்துடலாம். எந்த அளவுக்கு ரோஸ்ட்டாக சூப்பராக வந்திருக்கு பாருங்க. இதே மாதிரி சுட சுட சர்வ் பண்ணுங்க, சூப்பராக இருக்கும். எந்த விதமான சைட் டிஷ்ஷுமே தேவையில்லை. கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் வீட்டில் தோசை மாவு மட்டும் இருந்தால் போதும். டக்குன்னு இந்த வெஜிடபிள்ஸ் எல்லாம் கட் பண்ணி போட்டு வெறும் பத்தே நிமிஷத்தில் நம்ம பண்ணி அசத்தலாம். கண்டிப்பாக எல்லோரும் இந்த ரெசிபி உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை கமெண்ட் பாக்ஸில் ஷேர் பண்ணுங்கள். மேலும் மேலும் இன்ட்ரெஸ்டிங் வீடியோஸ்க்கு நம்ம Manakolam Cooking சேனலை கண்டிப்பாக சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க ஃப்ரெண்ட்ஸ். Thank you.